மற்றும் ஒரு அண்மை செய்தி. தாயை கொலை செய்த வழக்கில் தஷ்வந்த் விடுதலை செய்யப்பட்டதற்கு தமிழ்நாட்டையே உலுக்கிய வழக்கில் தற்பொழுது பரபரப்பு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. தாயை கொலை செய்த வழக்கில் தஷ்வந்த் என்பவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் துஷால் இணைப்பில் இருக்கிறார். துஷால், வணக்கம், முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. குன்றத்தூர் அருகே தாயை கொலை செய்த வழக்கில் தூக்கு தண்டனை குற்றவாளி தஷ்வந்தை விடுதலை செய்தது செங்கல்பட்டு மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம். சென்னை மாங்காடு அடுத்த மௌலிவாக்கம் குடியிருப்பில் வசித்து வந்தவர் பாபு என்பவரது மகள் ஆறு வயது. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வீட்டிற்கு வெளியே விளையாடிக் கொண்டிருந்த சிறுமி திடீரென மாயமாகியுள்ளார். இது குறித்து மாங்காடு போலீசார் விசாரணை நடத்தியதில் அதே குடியிருப்பில் வசித்து வந்த சாப்ட்வேர் இன்ஜினியர் தஷ்வந்த் வயது இருபத்தி நாலு என்பவர் பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்ததாக தெரிய வந்தது. இதையடுத்து தஷ்வந்தை கைது செய்த போலீசார் புழல் சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து ஜாமீனில் வெளியே வந்த தஷ்வந்த் தனது தந்தை சேகர், தாயார் சரளா ஆகியோருடன் வசித்து வந்தார். இந்த நிலையில கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி மாதம் செலவுக்கு பணம் கொடுக்காததால் தஷ்வந்த் தனது தாயார் சரளாவை கொடூரமாக கொலை செய்து அவர் அணிந்திருந்த சுமார் இருபத்தி ஐந்து சவரன் தங்க நகையை திருண்டு திருடி கொண்டு தப்பி சென்று விட்டார். மும்பையில் பதுங்கியிருந்த தஷ்வந்தை போலீசார் கைது செய்து புழல் சிறையில் அடைத்தனர். சிறுமி கொலை வழக்கில் தஷ்வந்த் குற்றவாளி என செங்கல்பட்டு மகளிர் நீதிமன்றம் அறிவித்திருந்தது. தஷ்வந்துக்கு தூக்கு தண்டனையும் வழங்கி தீர்ப்பளித்தது. இந்த நிலையில தஷ்வந்த் தனது தாயை கொலை செய்ததாக தந்தை சேகர் அளித்த புகாரின் பேரில் மாங்காடு போலீசார் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். இந்த வழக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் செங்கல்பட்டு மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இதில் அரசு தரப்பு வழக்கறிஞர் தஷ்வந்தின் தரப்பு வாதங்களில் நிறைவு பெற்ற நிலையில் இன்று தீர்ப்பு வழங்குவதாக நீதிபதி மேவிஸ் தீபிகா சுந்தரவதனா உத்தரவிட்டிருந்தார். அதன்படி இன்று செங்கல்பட்டு மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் தஷ்வந்த் ஆஜரானார். அந்த காட்சி நம்மால் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து நீதிபதி மேவிஸ் தீபிகா சுந்தரவதனா தஷ்வந்தை விடுதலை செய்து தீர்ப்பளித்தார். இந்த வழக்கு விசாரணையின் போது தஷ்வந்தின் தந்தை சேகர் வந்து பிறர் சாட்சியாக மாறியுள்ளார். அதையும் பார்க்க முடிகிறது. தஷ்வந்த் தனது தாய் சரளாவை கொலை செய்ததை யாரும் பார்க்காததாலும் தஷ்வந்த் தனது தாய் சரளாவை கொலை செய்யவில்லை எனவும் மாங்காடு காவல் நிலையத்தில் தன்னிடம் இரண்டு புகார்களை காவல்துறையினர் பெற்றுள்ளதாகவும் நீதிமன்றத்தில் கூறியுள்ளார். இந்த நிலையில செங்கல்பட்டு மகிழா நீதிமன்றம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தூக்கு தண்டனை மற்றும் ஆயுள் தண்டனை வழங்கிய நிலையில் தற்பொழுது தஷ்வந்த் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருந்தார். தொடர்ந்து இந்த தஷ்வந்த் தனக்கு விதிக்கப்பட்ட தூக்கு தண்டனையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்த நிலையில் செங்கல்பட்டு மகிழா நீதிமன்றம் அவருக்கு தூக்கு தண்டனையிலிருந்து தற்பொழுது விடுதலை வழங்கியுள்ளது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி துஷால்.